Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பூ தாங்க கோர்க்க போகிறேன். ரோஜா இதழ் மாதிரியே தாமரையோட இலைகள் வச்சு தாங்க கோர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பீட்ஸ் கோர்த்துக்கிறேன். ஏன்னா இலையில வந்து பார்த்திங்கன்னா அந்த நூல் சீக்கிரம் உருகி வந்துடும். அதுக்காக தாமரை இலையை வந்து இந்த மாதிரி மடித்து கோர்க்கணுங்க. இந்த ஷேப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அது எவ்வளோ பெரிய இலையாக இருந்தாலும் சரி ரெண்டாக மடித்து அப்படி சுற்றி சுற்றி கோர்த்துட்டே வாங்க. பிங்க் கலர் சாரீக்கெல்லாம் ஒரு bridal flower யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குங்க. ஒரே சைடாக வர மாதிரி கோர்க்கணும். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஒயிட் கலரே தெரியக்கூடாது, வெறும் பிங்காக மட்டும் தெரியணும்னா அந்த இலையில வந்து வெள்ளை கலர் பகுதி இருக்கும், அதை கட் பண்ணிட்டு கூட கோர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒயிட் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நான் அப்படியே கோர்க்கிறேன். இது வந்து எப்படின்னா அங்கங்கே வந்து பிங்க் கலர் வரும், டபுள் கலராக வருங்க. அந்த மாதிரி கோர்க்கிறேன். இப்போ இந்த இலையை மடிக்கும் போது பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு வந்து பிங்க் கலர் தெரியும், அந்த சென்டர் பகுதி வந்து ஒயிட் கலரில் வந்து தெரியுங்க. இதே மாதிரியே சுற்றி சுற்றி கோர்த்துட்டு வரணும், கேப் இல்லாமல். நான் இன்னைக்கு வந்து ஒரு மூணு பூ எடுத்திருக்கேங்க. அந்த மூணு பூவோட இதழ் வச்சு தான் கோர்க்கிறேன். ஒரு அஞ்சு பூ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க, ஒரு கொண்டை சுற்றி வர அளவுக்கு வரும். எனக்கு மூணு பூக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்துருந்துச்சு. கோர்க்கிறது ஒரே மாதிரி தாங்க, அப்படி மடித்து மடித்து ஊசியில் வந்து கோர்த்துட்டே வரணும். கொஞ்சம் சுற்றி சுற்றி கோர்த்துக்குங்க, அவ்வளோதான். ஆப்போசிட்டாக நாலு டைரெக்ஷன்லேயும் கோர்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வருங்க. ரொம்ப சின்ன பூவாக இருந்தாலும் சரி அப்படியே கோர்க்கலாம். லைட்டாக மடிச்சுக்குங்க. ரொம்ப குட்டியான இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக மடிக்காமல் லைட்டாக மடிச்சுக்குங்க. இந்த மாதிரி ஷேப்பில் வருங்க. இப்போ ஒரு ஊசி கோர்த்துருக்கேன். இன்னும் ஒரு ஊசி வந்து கோர்த்துட்டு இப்போ ஃபுல்லாக வந்து நூலுக்கு மாற்றிடலாம். லாஸ்ட்டாக ஒரு பீட்ஸ் வச்சுக்கிறேன். எப்போவுமே வந்து பூவை வந்து நூலுக்கு மாற்றும் போது நூலை தாங்க இழுக்கணும், பூவை வந்து டச் பண்ணவே கூடாது. நூலுக்கு மாற்றினதுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி வந்து இழுத்து விட்டீங்க, அப்படி குலுக்கி விட்டீங்க அப்படின்னாலே கொஞ்சம் லூஸ் ஆயிருங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிங்க் கலர் சாரீக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. எப்போ ஒரே மாதிரி ரோஜா இதழ் வைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.